வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கச்சைகட்டி கிராமத்தில் வந்து கல்குவாரி திறப்பதற்கு இன்றைக்கி காலையில் 11 மணிக்கு கருத்து கேட்பு கூட்டம்னு வாடிப்பட்டி தாலுகா அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. அந்த கூட்டம் எப்படி பார்த்தீங்கன்னா அது மாசு கட்டுப்பாட்டு ஆணையம் டெல்லி வரைக்கும் வந்து இந்த கருத்து கேட்பு கூட்டம் பதிவாகும். அந்த கூட்டத்தில் வந்து நம்ம கிராம மக்கள் வந்து இந்த ஊரில் வந்து கல்குவாரி அதனால் பாதிக்கப்பட்ட பயன், அதாவது பாதிக்கப்பட்டது, அதனால் அவங்களுக்கு தேவைன்றவங்களும் வந்து கேட்பாங்க. நான் அந்த இதிலிருந்து பாதிப்புகள் இருக்கவங்களும் வந்து தாராளமாக வந்து அவங்களோட பாதிப்புகளை பதிவு செய்யலாம். பதிவு செஞ்சால் மட்டும்தான் இந்த கல்குவாரியை நிறுத்த முடியும். இல்லை அப்படின்னா தொடர்ந்து இந்த கல்குவாரிக்காரங்க தோண்ட தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க, லீஸ் கொடுப்பாங்க. ஏன்னா எல்லா மக்களுமே இங்கே வந்து கல்குவாரிக்கு எதிர்ப்பு தான் இருக்குது. ஆனால் அவங்கள வந்து பய உணர்வை காமிச்சிடுறாங்க. மந்திரி இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க, முதலமைச்சர் இருக்கார் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று சொல்லி மக்களை வந்து தட்டன் பயமுறுத்துறாங்க. அதனால நீங்கள் வெளியே வராமல் இருக்கீங்க. யாருக்கும் யாரும் பயப்பட வேண்டாம். அதாவது சரி, சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம ஒவ்வொரு கல்குவாரி நடக்க சொல்கிறோம். நம்ம வந்து கல்குவாரியே வேண்டாம்லாம் எதுக்கல, விதிமுறைகளை வந்து மீறாதீங்க அப்படின்றத வந்து மக்கள்கிட்ட நம்ம சொல்கிறோம். அதாவது அந்த கல்குவாரிக்காரங்கிட்ட நம்ம சொல்கிறோம். இந்த கல்குவாரினால் நீங்கள் எவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்கீங்க, என்னென்ன பாதிப்புகள் உருவாயிருக்கு, விவசாய நிலம் பாதிச்சிருக்கு, அப்பப்போ நீர்வழி ஓடையை வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. நீர்வழி பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டப்படி அந்த நீர்வழி பாதையை பயன்படுத்தவே கூடாது. அப்படி விதிகள்லாம் இருக்குது. அந்த விதிகளை வந்து மீறிட்டாங்கன்னு சொல்லி வந்து நம்ம இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் வந்து இந்த இடத்துல தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய இடமே இது மட்டும்தான். இங்கே நீங்கள் பதிவு செஞ்சு வலுவான உருவாக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கச்சேரி கிராமத்தில் இன்னொரு கல்குவாரி தோண்ட உரிமம் கிடைக்காது. இங்கே இருக்க மக்கள் வீட்டில் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு ரோட்டில் போகிற லாரியை குறை சொல்லிக்கிட்டு தூசி வருது தூசி வருது தூசி வருதுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த வெடி வெடிக்குது, தண்ணியில் வந்து உப்பு நீராகுது, இதெல்லாம் என்ன வாயில் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாதுமா. வெளியில் வந்து இன்றைக்கி தாலுகா அலுவலகத்தில் 11 மணிக்கு வந்து சொன்னால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வீட்டில் உட்காந்துட்டு எவ்வளோ நீங்கள் பேசிக்கிட்டு கல்குவாரி அப்படி நிறுத்தணும் இப்படி நிறுத்தணும் கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் நிறுத்தவே முடியாது. முதல்ல இன்றைக்கி காலையில் 11 மணிக்கு கச்சைகட்டியில் இருக்கிற கச்சைகட்டியை காப்பாற்றணும்னு நினைக்கிற, கச்சைகட்டி மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற, உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றணும், முதல்ல உங்களே காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா உள்ளங்களும் வந்து இன்றைக்கி வாடிப்பட்டி தாலுகா அலுவலகத்தில் 11 மணிக்கு வரணும். சும்மா காசு வந்து நைட்டெல்லாம் பட்டுவாடா பண்ணியிருக்கிறதாக மக்கள் சொல்லிக்கிட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் காசுகள் வாங்கிக்கிட்டு வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நம்ம அழியிறதுக்கு முழு முதல் காரணமே எதுக்கெடுத்து வாங்கிட்டே இருந்தால் என்ன, கொஞ்சமாவது புரிதல் இருங்க. 500 ரூபா கொடுப்பாங்க, 1000 ரூபா கொடுப்பாங்க. ஒரு நாள் 25 பைசா தான் கணக்கு வரும். 3 வருஷத்தில் 3 லட்சம் கன அடி தோன்றதுக்கு 10 லட்சம் கன அடி தோண்டிட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க.
எதுவுமே நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற செய்தியை வந்து வெளி உலகத்திற்கு காட்டணும். இந்த ஊர் கிராம மக்கள் தான் வரணும். வெளியூர்லேருந்து நம்ம ஊரை வந்து யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. வாங்க, யாரோ ஒருத்தவங்க வெளியூர்லேருந்து வந்து சம்பாரிச்சுட்டு நம்ம ஊரில் இருந்து போகிறோம் அப்படி ஒன்று காழ்ப்புணர்ச்சி கிடையாது. சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நீங்கள் வந்து கல்குவாரியை தோண்டுங்க, மக்களுக்கு பாதிக்காமல் தோண்டுங்க அப்படின்றதான் நம்மளோட எண்ணம். அதனால் மக்களே வந்து நம்ம பகுதியில் இருக்க மக்கள் வந்து இந்த கல்குவாரினால் பாதிக்கப்பட்டதை அப்படியே வெளி உலகத்துக்கு காட்டணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் வாடிப்பட்டி தாலுகா அலுவலகத்திற்கு வரணும். காற்றும்னது மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட அதிகாரி வருவார். அதே மாதிரி டெப்டி கலெக்டர் கூட வர வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வரணும், வந்து இந்த ஊரை காப்பாற்றணும், கொஞ்சமாக முயற்சி செய்யுங்க. நான் என்னோடய முயற்சி கண்டிப்பாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துலையும் நம்ம பின்வாங்க போகிறது இல்லை. இவங்க அந்த முன்னே நின்று நான் போராடுறேன் அப்படின்றது எனக்கு நிறைய அவப்பேர்களை வந்து ஏற்படுத்துகிறாங்க. காசு கொடுத்துட்டாங்களா, 10 லட்சம் கேட்டனா, 15 லட்சம் கேட்டனா அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாத எல்லா பொய்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னோடய போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், விட போகிறதில்ல. மக்கள் சேர்ந்தால் நல்லாயிருக்கும், மக்கள் சேராட்டி நான் தொடர்ந்து போராடிட்டே இருப்பேன். இது வந்துங்க ஊரில் ரோட்டில் போகிறவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதில்ல. நமக்கு அறிவு இருக்குது. நம்ம பெருமாள் பூமியில் உண்ணாவிரதம் இருந்தோம். பெருமாளுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு. நம்ம ஊரை காப்பாற்ற கொஞ்சமாவது உதவி பண்ணுங்கள். இல்லாட்டி அந்த அந்த அழியிறதுக்கு உங்களுக்கும் பங்கு தான் உண்டு. சும்மா வீட்டில் உட்காந்து சோரியாசிஸ் வந்துருச்சு, எனக்கு கல்லடப்பு வந்துருச்சு, எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எனக்கு மூச்சு திணறல் ஆகுது, என்னால் ரோட்டை கிராஸ் பண்ண முடியல, பிள்ளைங்கெல்லாம் போக முடியல, இந்த இந்த ஓடையில் வகுத்து மலை ஓடையில் ஆடு மாடு